5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் சேலத்திலிருந்து salem manikandan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
பரபரப்பான அரசியல் சூழல், என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் பலமாயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து கருதப்பட்டிருந்த சூழல்ல என்டிஏ கூட்டணியிலிருந்து ttv dhinakaran விலகுகிறார் அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. துரோகம் வந்து தலைவிரிச்சாடுது அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதிமுக தரப்புல இதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேங்க. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட sengottaiyan என்ற திமுகவின் கைக்கூலியை நினைத்தால் நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படிங்கிறத தொடங்கினதா சரியா இருக்கும். இந்த sengottaiyan துரோகியை பத்தி அப்புறம் பேசலாம். அதாவது ஏற்கனவே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து அந்த 2024ல இருந்து அந்த கூட்டணியில் இருக்கிறவர் திரு தினகரன் அவர்கள். இப்ப அந்த என்டிஏ கூட்டணியில அமித்ஷா அவர்களுடைய பெரும் முயற்சியால் அதிமுகவும் இணைந்து தமிழகத்தின் அந்த கூட்டணி தலைவரா திரு edappadi palaniswami இருக்கிறப்ப இந்த 2 மாதத்துல திரு edappadi palaniswami அவர்கள் எந்த விதத்திலையும் தினகரனை பத்தி ஒரு வார்த்தை எதுவுமே விமர்சனம் பண்ணி பேசல அப்படிங்கிறத உங்க இதுக்கு கொண்டு வரேன். நம்பர் 1. ரெண்டாவது, அதிமுக சார்பா அதிமுகவுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது, அதிமுகவோட அந்த இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக போட்டிருந்த ஒரு கேஸை வந்து ஒரு நல்லெண்ண சமீட்சையா பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி ஏற்பட்ட உடனே அதிமுக தரப்புல இருந்து அந்த கேஸ் வாபஸ் வாங்கப்பட்டது. திரு edappadi palaniswami மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு போயிட்டு இருக்கிற சுற்றுப்பயணத்துல தினகரனை பத்தியோ இல்ல தனிப்பட்ட ஏதாவது பேட்டிகள்லயோ ஒரு வார்த்தை கூட அவர் ஏதோ அவரை கண்ணிய குறைவாவோ விமர்சனங்கிற அளவு கூட போகல. 3, எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா ஒரு பிரபல டிவியில பேட்டி கொடுக்கிறப்ப திரு edappadi palaniswami அவர்கள் பன்னீர்செல்வத்தை பத்தி கேட்டப்ப அது காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொன்னாரு. அதே திரு தினகரன் ஹரிகரன் செய்தி ஆசிரியர் குறிப்பிட்டு கேட்டப்ப பாத்தீங்கன்னா காலம் கனியட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தப்ப தினகரனுக்கு இப்ப என்ன நெருக்கடி அப்படிங்கிறது தெரியலைங்க. அவரு நிச்சயமா ஏற்கனவே அமித்ஷா கிட்ட தெளிவுபடுத்தினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தனி கட்சி தனி அமைப்பு வைத்துள்ள தினகரன் தொடர்வதற்கு எனக்கு ஆட்சேபனை இல்லை, பன்னீர்செல்வம் வேண்டாம் அப்படிங்கிறதுல மிக தெளிவா அவர் சொல்லிட்டாரு. தினகரன் தொடர்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்ட்டாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பா முதல்ல இந்த 2 கூட்டணி 2 கட்சிகளுமே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாஜகவும் அதிமுகவும் பாத்தீங்கன்னா 2024ல இருந்து எல்லாம் கம்பு சுத்திட்டு சண்டை போட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தது. முதல்ல இது ஜெல்லாகட்டும், ஒவ்வொரு மற்ற கட்சிகளையா எல்லாம் ஒருங்கிணைப்போம் அப்படின்னு இருக்கிறப்ப திமுக தன்னுடைய சகல அஸ்திரங்களையும் பயன்படுத்தி ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா
இல்ல, இந்த இடத்துல நீங்களே சொன்ன மாதிரி 4 விஷயம் சொன்னீங்க. ஒண்ணு, தினகரனை பத்தி edappadi palaniswamy எங்கேயுமே பேசல, இன்க்ளூடிங் பிரச்சாரத்தின் போதும் எங்கேயும் பேசல அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியே வந்து தினகரன் குறித்து ஒரு பேட்டியில வந்து பொறுத்திருந்து பாருங்க என்னங்கிறத நம்ம அப்புறம் பேசுவோம் அப்படின்னு இன்னொரு விஷயத்த சொல்றாரு.
ஆமா,
கொடி விஷயத்தையும் நீங்க சொன்னீங்க. இந்த மாதிரி முக்கியமான சில விஷயங்களை பார்க்கும்போது அப்போ எடப்பாடிக்கு தினகரன் மீது எந்த ஒரு அதிருப்தியோ அல்லது வந்து எந்த ஒரு பெரிய ஒரு கமாண்டோ இல்லாத சூழல்ல அப்போ தினகரன் உள்ள வர்றதுக்கு யார் பிரச்சனையா இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுதான், ஏன்னா இன்னைக்கு கட்டமைக்கப்படுகின்ற ஒரு பொய்யான பிம்பம் ஏதோ பாத்தீங்க அப்படின்னா edappadi palaniswamy தான் தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வதற்கு ஒரு தடைகள்லா இருக்கிறார் அப்படின்னு ஒரு பொய்யான கட்டமைப்பு இங்க ஏற்படுத்தப்படுது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து 4 விஷயங்களை சுட்டி காமிச்சு நான் உங்களுக்கு சொன்னேன். நான் அறிந்தவரை இது என்னுடைய அனுமானம்,
சரி, அந்த குட்டையை குழப்புறது யார் அப்போ? edappadi palaniswamy இல்ல.
என்னுடைய அனுமானம் அதான் என்னுடைய அனுமானத்தை நான் சொல்றேன். 2001 தான் நினைவு சரியா இருந்ததுன்னா திரு nainar nagendran முதன் முதலா அமைச்சராக்கப்பட்டார். அம்மா அவர்களுடைய மந்திரி சபையால் அமைச்சராக்கப்பட்டார். கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளால் அவங்க பதவி விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டப்ப பன்னீர்செல்வத்துக்கு இந்த அதிர்ஷ்ட யோகம் அடிச்சு அவர் முதலமைச்சர் ஆனப்ப திரு பன்னீர்செல்வம், திருமதி சசிகலா, திரு தினகரன் 3 பேரும் சேர்ந்து நயினார் நாகேந்திரனை நிறைய அவங்க வந்து சைட் ட்ராக் பண்ணாங்க. அவரோட துறையெல்லாம் மாத்தி அவரை ஒதுக்கி வச்சாங்க. முதல் தடவை மந்திரிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு எடுபிடி போல அவங்கள நடத்துறாங்கன்னு அப்பயே ஒரு பேச்சு உண்டு. ஒருவேளை அந்த பழைய பகையை யானை மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்க தேசிய திராவிட மாப்பிள்ளை அப்படின்னு நாங்க சொல்லப்படக்கூடிய nainar nagendran இன்னைக்கு பழி தீர்க்கிறாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த இல்ல அவர் வில்லனா உத்தம வில்லனா எனக்கு அதெல்லாம் தெரியலீங்க.
அவர்தான் வில்லனா?
நான் தெளிவா சொல்லிட்டேன், நான் திரு edappadi palaniswamy ஆதரிச்சு பேசுவேன், பாஜகவை ஆதரிச்சு பேசுறவன். திரு எடப்பாடி பழனிசாமி
இல்ல, அதான் உங்களுக்கு பெட்டரா தெரிஞ்சிருக்குமே. ஏடிஎம்கே பிஜேபியினுடைய அந்த போக்குகள் வந்து நீங்க ஈஸியா கணிக்கக்கூடியவர், அல்லது உங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் வரும்.
அதுதான் சொல்றேன் சார். சார் அதை விட்டுருங்க சார், சாதாரண பார்வையிலேயே பாருங்க சார். பன்னீர்செல்வத்தை பத்தி தனி டிவியில கேட்கிறப்ப அது காலம் கடந்து விட்டதுங்கிறார் திரு பொதுச் செயலாளர். அதே தினகரனை பத்தி கேட்கிறப்ப காலம் கனியட்டும் அப்படிங்கிறார். சோ அவருக்கான ஆப்ஷன் ஓப்பன்ல இருக்கிறப்ப நேத்து நைட்டு இந்தியாவே திரும்பி பார்த்து எல்லாமே ஜிஎஸ்டி வரி குறைப்புங்கிறது பிஜேபிக்கு ஒரு ஆகப்பெரிய ஆரவாரமா மக்கள் அதை பார்த்துக்கிட்டு பிஜேபிக்கு ஆதரவு கூடக்கூடிய அந்த செய்தி வர்ற அதே நேரத்துல காட்டுமன்னார் கோயில்ல இருந்து தினகரன் திடீர்னு இந்த கூட்டணியை விட்டு நாங்க விலகுகிறோம் அப்படின்னு அறிவிக்க வேண்டியது அவசியம் என்ன? என்னுடைய கேள்வி அதான் சார். எடப்பாடி உங்களுக்கு எந்த விதத்திலையும்
2001ல நடந்த இன்சிடென்ட்டை நீங்க சொல்றீங்க. அண்மையில nainar nagendran ஒரு பேட்டியில திமுகவை எதிர்ப்பதற்கு அண்ணன் ஓபிஎஸும் வரணும், ttv dhinakaran எங்க கூட தான் ஆல்ரெடி இருக்கார் அப்படிங்கிறதையும் அவர் உறுதிப்பட சொல்றார். அப்போ நீங்க சொல்லக்கூடிய அந்த 2001 அந்த பழைய பகையை வந்து தீர்த்துக்கிட்டார் அப்படின்னா அவர் வந்து இப்படி எல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்க மாட்டாரு தானே?
அரசியல்வாதிகள் என்னைக்குமே மீடியாவுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறதும் உள்ள வேற ஒண்ணுக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கும் அண்ணாமலையெல்லாம் நான் இப்ப இழுக்கல. ஏன்னா வந்து I love you Annamalai எல்லாம் சொல்லிட்டேன், எங்க தோஸ்த் ஆயிட்டாரு. என்னைக்கு அவர் பழனிக்கு வந்து பழனி சாமி கும்பிட ஆரம்பிச்சாரோ இனிமேல I love you Annamalai அப்படின்ட்டு வந்துட்டோம். அதை விட்டுருங்க விஷயத்த. சார், அவங்களுடைய பார்வையில என்னவா இருக்கும்னா, அன்னைக்கு எங்க கீழே கை கட்டி நின்ன ஒரு புது அமைச்சரான சேவகன் நீ. இதே நீங்க யோசிச்சு பாருங்க, பன்னீர்செல்வம் அவர்களும் 2 மாதத்துக்கு முன்னாடி பிரதமரை என்னை பார்க்க விடாம தடுத்தாரு. அதுக்கு நான் SMS அனுப்புனேன், வாட்ஸ்அப் அனுப்புனேன் உங்ககிட்ட காமிச்சாரு. அவரு கிட்டத்தட்ட குற்றம் சாட்டினதும் திரு nainar nagendran அவர்களை.
ஆமா.
இப்ப இன்னைக்கு வந்து தினகரன் பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்லல அப்படின்னாலும் நான் சொல்றேன் சார், கூட்டணியுடைய தலைவர் edappadi palaniswamy உங்களுக்கு நெகட்டிவா எதுவும் பேசல, எந்த சமீட்சையும் கொடுக்காதப்ப திடீர்னு உங்களுக்கு என்ன அவமானம் ஏற்பட்டது?
இல்ல, நான் என்ன கேக்குறேன், இப்ப திடீர் அவமானம் வந்து அவருக்கு ஏன் ஏற்படுறதா நீங்க கேக்குறீங்க.
கூட்டணிக்குன்னு 6 மாதம்
நான் என்ன கேக்குறேன், இப்போ நேத்து கூட வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து நம்ம என்டிஏ கூட்டணி வலிமையா இருக்கணும், அதிமுக தலைமையிலான ஆட்சி வந்து 2026ல வரணும், அதனால ttv dhinakaran இது மாதிரி விலகிறதா நான் கேள்விப்பட்டேன், நாங்க வந்து அவர்கிட்ட நாங்க பேசுறோம் அப்படின்னு கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லாட்டி கூட அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இதை பத்தி பேசிருக்கலாமே.
இது ரொம்ப விந்தையா இருக்குதுங்க. அவரு அண்ணா திமுக, அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நான் நேற்று வரை தினகரனை பத்தி அவர் ஆதரிச்சு நிச்சயமா என்டிஏ கூட்டணியில் தான் தொடருவார்னு நான் எல்லா முன்னணி தொலைக்காட்சிகள்லையும் பேசிட்டு வந்தேன். ஆனா அவர் என்னைக்கு அதிமுக விட்டு விலகினாரோ 2017 அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அதிமுகவோட எந்த காலத்திலையும் கூட்டணியில் இருந்தவர் இல்ல.
இல்ல, இப்போ அவரு எடப்பாடி பழனிசாமிக்காகவும் நான் வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அவங்க கூப்பிட்டா அப்படிங்கிற வரைக்கும் சொன்னவரை நம்ம கூட்டணியிலிருந்து வெளியே போயிருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் முடிச்சிடுறேன்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் தலைவரா இருக்காரு என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு இருக்கும்போது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தினகரன் பேசுறதுல என்ன பிரச்சனை இருக்கு
சார்? அதை தான் சார் சொல்றேன். அவர் அதிமுகவோடு இது வரைக்கும் கூட்டணியில் இருந்தவர் இல்ல. தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க எங்களுக்கு சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நான் இந்த கூட்டணியில தான் தொடருவேன் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்ச தினகரன் நேற்று திடீர்னு ஒரு முடிவெடுக்கிறார் அப்படின்னா அதை சரி செய்ய வேண்டியது பிஜேபியினுடைய கடமை.
அப்ப nainar nagendran இந்த இடத்துல தவறு பண்ணிட்டாரு.
ஏற்கனவே எனக்கு அப்படிதான் சார். நான் சில விஷயம், அதாவது நான் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்றேன். மரியாதைக்குரிய, அதாவது கருணாநிதியால் இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள திரு கருப்பையா மூப்பனார் அவர்களுடைய நினைவஞ்சலி கூட்டத்துக்கு திரு edappadi palaniswamy அவர்களை திரு வாசன் அவர்களை அழைச்சிருந்தார். மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களை அழைச்சிருந்தார். முறைப்படி அவர் தினகரனையும் அழைத்திருக்க வேண்டும். அவரா என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி வர்றப்ப நம்ம தினகரனை ஒரு மேடையில ஏத்தணும்னா அது ஏதாவது தவறா போயிடுமோ அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு அழைப்பு விடாம விட்டுட்டார், அவரை கூப்பிடாம விட்டுட்டார். இதெல்லாம் சேர்ந்து தினகரன் இந்த மாதிரி ஒரு அப்ப nainar nagendran இது தனிச்சேனா நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயமும், nainar nagendran திரு gk vasan கூப்பிட்டு திரு edappadi palaniswamy வர்றதுனால நீங்க தினகரனை கூப்பிடாதீங்க அப்படின்னு இவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததாகவும், அந்த அடிப்படையில தான் வாசன் அவரை தவிர்த்ததாகவும், இதை கேள்விப்பட்டு தான் தினகரன் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு காது வழி செவி வழி செய்தி நான் கேள்விப்பட்டேன். இந்த விஷயத்துல இதை சரி செய்ய வேண்டியது உங்க கூட இருந்த உங்களுக்கு எவ்வளவு அணுக்கமா இருந்த தினகரனை அவங்கதான் இது பண்ணோம் சார். அதிமுக எதிர்த்து அதிமுகவை கைப்பற்றுவதற்காகவே நான் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன். தினகரன் போய் எப்படி சார் எடுத்த உடனே எல்லாத்தையும் ஒரே ஒத்த ஸ்ட்ரோக்ல மறந்துட்டு அதிமுக இரண்டாம் நிலை தலைவர்கள் பேச முடியும்? நீங்க அடிப்படை வித்தியாசம்.
சரி, தினகரன் இப்போ என்ன சொல்றாரு?
edappadi palanisamy சொல்ல போனா
துரோகம் தலை விரிச்சாடுது, ஆணவமும் அக்கிரமும் அதிகமாயிடுச்சு, ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு.
யாரு சொல்றாரு? யாரு சொல்றாரு? இல்ல இல்ல, யாரு சொல்றாருன்னு நினைக்கிறீங்க? யாரு சொல்றாரு? யாரு சொல்றாருன்னு சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு உருவம் வந்திருக்கும்னு அவர் யாரு சொல்றாரு? பேரை குறிப்பிட்டு சொல்ல, ஊரையும் சொல்லல, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு யாரை தோணுது அப்படின்னா? யாரை தோணுது சொல்லுங்க சர்மா.
பார்க்கக்கூடியவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்ல, நான் ஏன் சொல்லணும்?
ஏன் சொல்லுங்களே, ஏன் உங்களுக்கு பயமா? தினகரன் கிட்ட பயமா உங்களுக்கு?
இல்ல, அவர் வேற ஏதாவது உருவத்தை வச்சிருந்தாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? இப்ப சொல்றதை வச்சு ஒரு உருவம் வருதுல்ல.
அவரு சொல்றது ஊர் ஊரா போயிட்டு இருக்குதுங்கிறது, ஊர் ஊரா போயிட்டு இருக்குதுங்கிறது திரு edappadi palanisamy தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
அப்ப தினகரனுக்கு வேற ஒரு புரிதல் இருக்கா?
அதுதான் கேக்குறேன், எதுக்கு நீங்க கோல் போஸ்ட மாத்தி அடிக்கிறீங்க? திரு edappadi palanisamy இவ்வளவையும் மறந்து ஒருபடி கீழே இறங்கி வந்து காலம் கனியட்டும் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கான ஆப்ஷனை திறந்து வச்சிருந்தோம். நீங்க சம்பந்தமே இல்லாம ஜிஎஸ்டியை பத்தி ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை நேற்று nirmala sitharaman அறிவிக்கிறப்ப இந்தியா முழுக்க தொலைக்காட்சி இப்ப நேயர்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல மட்டும் அந்த நியூஸை திசை திருப்புற விதமா காட்டுமன்னார் கோயில்ல உட்காந்துட்டு நேற்று ராத்திரி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்றால் சம்பந்தமே இல்லாம edappadi palanisamy மீது குற்றம் சாட்டுறாரு. அதான் நான் கேட்கிறேன், edappadi palanisamy நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதாவது இதுல பின்னாடி இருந்து அவரை முடக்கினாரா? சொல்ல சொல்லுங்க. அவருக்கு அப்படி இருந்தா தினகரன் இது தவறா பண்றார். அவருடைய நோக்கம் என்னன்னு எனக்கு அது நோக்கத்திலே சந்தேகம் வருது. நேற்று வரை நான் தினகரன் இந்த கூட்டணியில் நீடிப்பார், அவர் தென் தமிழகத்தில் அவரும் ஒரு போர்ஸ், அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்க வேண்டும் அப்படின்னு இந்த நிமிஷம் கூட நான் விரும்புறேன் சார். ஆனா edappadi palanisamy சம்பந்தம் இல்லாம ஏன் சார் நீங்க வம்புக்கு இழுக்கிறீங்க?
இல்ல 2-3 தடவை அதைத்தான் அவர் சொல்றாரு.
அவர் என்ன சார் பண்ணாரு?
இல்ல 2-3 தடவை அவர் சொல்றது எல்லாமே துரோகம் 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 வந்து ஜெயிச்சதா என்னைக்கும் வரலாறு கிடையாது அப்படின்லாம் வந்து அவரு சொல்லும் போது அப்போ எடப்பாடி தான் இந்த முக்கிய ஒரு காரணமா இருந்திருக்கார் அப்படிங்கறத அவர் சொல்ல வர்றது.
அப்ப இது வந்து யார் அந்த சாரா? இது கற்பனை கட்டுக்கதை. நான் கேட்கறது அப்ப தெளிவா சொல்ல சொல்லுங்க. edappadi palanisamy இப்படி துரோகம் பண்ணார், எங்க முதுகுல குத்துனார், பொறுக்க முடியாம நாங்க வெளியே போயிட்டோம்னு சொல்ல சொல்லுங்க. எதுக்கு பூடகமா பேசுறார் சார்? அவருக்குள்ள பிரச்சனை நேத்து வரைக்கும் நமக்கு எஜமானனா கை கட்டிக்கிட்டு கீழே நின்னு நம்ம கை கால் அமுத்திக்கிட்டு இருக்கிற nainar nagendran இன்னைக்கு ஒரு கமாண்டிங் இடத்துல போயிட்டாரு, அதுக்கு நம்மள வச்சு பண்றாரு அப்படின்னு அந்த ஊம குத்தை தாங்க முடியாம edappadi palanisamy மேல உளுந்து பாயிறாருங்க. edappadi palanisamy எந்த இடத்துலயாவது அவரை பத்தியோ இல்ல அவங்க சின்னம்மாளை பத்தியோ ஏதாவது ஒரு வார்த்தை அவர் குறைய கூட பேசினாரா? அவருக்கு ஆதரவா வர நான்லாம் ரொம்ப கடுமையா பேசியிருக்கிறேன் சார். என்ன கூப்பிட்டு பல முறை திட்டிருக்கிறார். அவங்க ஒரு பெண்ணு, அம்மா கூட இருந்தவங்க, தம்பி இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதுன்னு நான் பல முறை கூப்பிட்டு நான் வான் பண்ணிருக்காரு அவரு. ஆனா ஒரு வார்த்தை, ஒரே ஒரு முறை சூரியனை பார்த்து ஏதோ குறைக்குதுங்கிறத தவிர ஒரு வார்த்தை அவர் ஏதாவது கண்ணிய குறைவா பேசினாரா சார்? உங்களுக்கான ஆப்ஷனை திறந்து வைக்கிறார் சார். தந்தி டிவில லட்சம் கோடி பேர் பார்த்தான் சார். அதுல பன்னீர்செல்வத்துக்கு என்ன சொன்னார்? எடுத்து ஒரே அடி, அதுக்கு காலம் கடந்து போயிடுச்சுன்னாரு. தினகரனை பத்தி திரும்ப அறிகிறேன் அது ரொம்ப பூடகமா கேட்கிறப்ப காலம் கனிந்து வரட்டும்னு சொல்றேன். edappadi palaniswamy ஏதோ ஒரு காரணத்துக்கு எதுக்கு நீங்க குற்றம் சாட்டிட்டு பேரை கூட நேரடியா சொல்றதுக்கு தைரியம் இல்லாம இப்படி சொல்லிட்டு தினகரன் காட்டுமன்னார் கோயில வச்சு கூட்டணி விட்டு வெளியே போறேன்னு சொல்றதுக்கு உண்மை காரணம் என்ன? தினகரன் தான் விளக்கணும்.
பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ என்டிஏ கூட்டணி பலவீனமாகிறதா இன்னொரு விஷயம் பார்க்கப்படுதுல்ல. ஒண்ணு ஓபிஎஸ் அண்மையில வெளியே போயிட்டாரு, எடப்பாடியும் வந்து சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப ttv dhinakaran வந்து நாங்க விலகிக்கிறோம், ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நாங்க வந்து டிசம்பர் மாசம் நாங்க முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்ப என்டிஏ கூட்டணி மீண்டும் பலவீனமாகுது தமிழ்நாட்டுல.
இதுல ஒரு விஷயம் நான் இதே மாதிரி கொஞ்சம் பாயிண்ட் வைஸ் பாயிண்டா உங்களுக்கு சொன்னாதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏப்ரல் 11ஆம் தேதி இந்த ஹோட்டல்ல நடந்த கூட்டத்திலேயே ஒரு பக்கம் மருத்துவர் ramadoss, தினகரன், மீதி கூட்டணி தலைவர்கள் எல்லாத்தையும் ஒன்னா நிக்க வச்சு மீண்டும் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவோடு இணைந்து விட்டது அப்படின்னு கொண்டு வரதுக்கான முயற்சியில தான் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ஈடுபட்டாங்க. ஆனால் சபரீசன் திமுக பக்கம் இருந்து அவர் ஆடின ஆட்டத்துல அந்த சதுராட்டத்துக்கு ramadoss குடும்பத்தை வச்சு அவங்க ஆடின சதுராட்டத்துக்கு பெரிய மருத்துவர் ramadoss வந்து அது இதுக்கு பலியாகி போய் தான் பாமகவில் ஏற்பட்ட பிரச்சனைக்கும் திமுக தான் காரணம். இதை வந்து மருத்துவர் அன்புமணி அவர்களே பல இடத்துல குறிப்பிட்டு சொல்றார். அதாவது சார், ஆட்சி அதிகாரத்துல இருந்து கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு எந்த விதத்திலையும் இந்த முறை நம்ம ஆட்சி இழந்துடக்கூடாது. edappadi palaniswamy போற பக்கம்லாம் தன்னெழுச்சியா கூடுற கூட்டமும் இவங்களுக்கு வர்ற IS ரிப்போர்ட்டும் இவங்க கட்சியில உண்மையான நிலைமையை பார்த்துட்டு எதிர்கட்சிகளை சிதைக்கிற வேலையை அவங்க இறங்கிட்டாங்கிறதுக்கு பாமகக்குள்ள ஏற்பட்ட நம்பர் 1 முதல் பிரச்சனை. தேமுதிக பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு கட்சி இருக்குது, உலக புகழ் பெற்ற ஒரு கட்சி தான். ஒரே நேரத்துல 3 பேர்த்துக்கிட்ட கூட்டணி பேசக்கூடிய உத்தம வில்லன்கள், உத்தம சாகசர்கள். அதை நான் மரியாதைக்குரிய கேப்டன் இருந்த வரைக்கும் நான் அப்படி சொல்ல மாட்டேன். கேப்டன் வந்து தன்னோட இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் அறிவாலயம் பக்கம் கூட எட்டி பார்க்கல. அவரோட வேர்வை துளி சிந்தி அவர் கட்டின மண்டபத்தை வந்து மனசாட்சி இல்லாம இடிச்சு இன்னைக்கு அரை எலும்பு கூட இருக்கிற அந்த இடத்துல தான் இன்னைக்கு உறங்கிட்டு இருக்கிற கேப்டன். அவருடைய விருப்பத்தை மீறி நீங்க திமுக போடுற எலும்பு துண்டுக்காக போறாங்கன்னா அந்நியார் தாராளமா போகட்டும். உங்க இந்த சூட்சுமம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க அரசியல் சூழ்ச்சிலாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் edappadi palaniswamy உங்களுக்கு இப்ப நான் சீட்டு தரமாட்டேன், 2026 தரேன்னு சொன்னதுக்கு அந்த ரெண்டாவது என்ன பலம் இருக்குது? தினகரனோடு சேர்ந்து அவங்க நின்னப்ப வாங்கினது வெறும் 0.5% இது. ஆனால் ஒரு கண்ணியம் காத்து நம்மளோட அன்னைக்கு கூட நின்னவங்க 2024 யாரும் இல்லாதப்ப கூட நின்னவங்கிறப்ப உங்களுக்கு தேவை ஒரு எம்பி சீட்டு அப்படிங்கிறத 2026 தரேங்கிறப்ப அந்த அம்மா ஒரு நாள் பார்த்தா ஸ்டாலினை புகழ்வாங்க, சீமான் மாதிரி ஆயிட்டாங்க அந்த அம்மா. ஸ்டாலினை புகழ்வாங்க, இங்க கண்டிக்கிறேன்பாங்க, சுதீசங்கிறது எடப்பாடியோட கலந்துக்க விட்டுட்டு அந்தாண்ட ஒரு அந்தர்பல்ட்டி அப்பப்பப்பா இந்த பச்சோந்தி ஒண்ணு இருக்குது பாருங்க, அது பார்த்தா தற்கொலை பண்ணிக்க நம்மால பார்த்தா அத்தனை அந்தர்பல்ட்டி. என்ன கேட்டா தேமுதிக தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி பல்ட்டி அடிக்கிற ஹையஸ்ட் பிட்டர் எல்லா இடத்துலயும் பிட்டிங், திமுக கிட்ட பிட்டிங், விஜய் கிட்ட பிட்டிங், ஏடிஎம்கே கிட்ட பிட்டிங், ஹையஸ்ட் பிட்டர் யாரு கிடைக்கிறாங்களோ அவங்களோட போகுது. இதுதான் கொள்கையா? இதுதான் விஜயகாந்த் உங்களுக்கு கத்துக் கொடுத்த கொள்கையா?
வாழ்ந்தார் கடைசி வரைக்கும். பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு, அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அறிவாலயம் பக்கம் திரும்பி பார்த்தாரா? கருணாநிதி அவருடைய மிகச்சிறந்த நண்பரா இருந்தாலும் திரும்பி பார்த்தாரா? இது ஒரு அரசியல் பிளப்பாது. இது மக்கள் பார்த்து எள்ளி நகையாடுவாங்க. இந்த மாதிரி திருமதி விஜயகாந்த் இந்த கூட்டணிக்கு சேர்த்தனா அது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே ஒரு இழுக்கு. அமித்ஷா அதனாலதான் கண்டுக்க வேணாம் விட்டுருக்குன்னு சொல்லிட்டாரு. edappadi palaniswamy பொறுமை காக்குறாரு. ஒரு பக்கம் அதை பண்றாங்களா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இந்த கொடும்பாவி குழந்தை முகம் படைத்த கோபிச்செட்டிப்பாளையம், நான் மான் கி பாத் பிரதமர் பேசுற மாதிரி எதையோ பார்த்து காப்பி அடிச்சு எதையோ ஒண்ணு பார்த்து சூடு போட்டுக்கிற மாதிரி மனம் திறந்து பேசுறாராமா. மனம் திறந்து ஒரு காலத்துல சசிகலாவை அந்த தோட்டத்துல இருந்து அம்மா வெளியேற்றினதுக்கு காரணமே மரியாதைக்குரிய துக்ளக்காசிரியர் சோ ராமசாமியும் டிஜிபி ராமானுஜமும் இந்த கோபிச்செட்டிப்பாளையம் குழந்தை முகம் படைத்த சதிகாரன் தான் காரணம். அதனாலதான் அந்த அம்மா உங்களை வச்சு செஞ்சுது. ஆனா இன்னைக்கு வந்து முழுக்க சார் நான் ஒண்ணு கேட்கிறேன், திரு செங்கோட்டையன் இந்த கட்சியில ஒரு மிகப்பெரிய சீனியர் லீடரு, எம்ஜிஆர் காலத்துல இருந்தவர், இந்த பல பேர் பெத்து அது விட்டுருங்க. ஆனா கோபிச்செட்டிப்பாளையம் தானே அவருக்கு யாருக்கும் தெரியாது. அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார அம்மாவை நான் பல முறை பார்த்திருக்கேன். அவங்க கூட இவர் சொல்றவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. 2 நாளைக்கு, அதாவது அவர் சாமியை கும்பிடுறவரு, அதிமுக கோயில் குளம்னு போறவரு, புதுசா இப்ப ஈவேரா படத்தை எடுத்து மாட்டி வச்சுக்கிட்டாராம். நாளைக்கு நீங்க ஐபிசி அவரோட பிரஸ் மீட்டுக்கு நீங்க போவீங்க தானே, உங்க நிருபர் மூலமா பிரஸ் மீட் ஆரம்பிக்கிறப்ப அவரை ஒரு சத்தியம் பண்ண சொல்லுங்க. அங்க இருக்கிற அம்மா அப்பா போட்டோ மேலையும் புரட்சி தலைவர் போட்டோ மேலையும் கடவுள் போட்டோவையும் வச்சு 2 நாளைக்கு முன்னாடி ஜெர்மன்ல இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இவர்கிட்ட பேசினாரா இல்லையா? உங்களை சமீபத்துல ஹாட்லைன்ல தனி போன்ல வந்து திமுகவுடைய கரவேட்டி கட்டினாலா மாறி போன ஒரு உடன் ஊப்பியா மாறி போயிட்ட உதயச்சந்திரன் டைரக்ஷன்ல தான் செங்கோட்டைங்கிற துரோகி நாளைக்கு ஒரு சீக்வன்ஸ். இந்த கமலஹாசன் இந்த புரியாத நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு, ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் பேசுவாரு, கயாத்தி,
சார், அவர் எங்க அதிமுக இருக்காரு, நீங்க வேற துரோகின்னு சொல்றீங்க.
அந்த ஆள் நாளைக்கு என்ன சொல்ல போறாருன்னு தெரியுங்க. அதிமுகவை டேமேஜ் பண்றதுக்கு உதயச்சந்திரனால் ஏற்படுத்தப்பட்ட திமுகவின் கைக்கூலி செங்கோட்டையன் தூக்கி எறியப்படுவார். அதிமுக கரவேட்டி கட்டுறதுக்கு நாளைக்கு கடைசி நாள். திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் பெண் நிறுவனம் எழுதி கொடுத்தது. நாளைக்கு அதை வந்து ஒன்று சேர வேண்டும், பன்னீர்செல்வத்தை சேர்த்த வேண்டும், ஜெயில இருந்த சசிகலாவை சேர்த்த வேண்டும், தினகரனை சேர்த்த வேண்டும். பொதுச் செயலாளர் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பொதுச் செயலாளர் நேர்ல வந்து சந்திச்சிருக்கலாமே. பொதுச் செயலாளர் உன்ன பார்க்க வருவாரா? ரெண்டு பேரும் அதிமுகவும் bjp கூட்டணி பிரிஞ்சிருந்தப்ப எதுக்கு போய் nirmala sitharaman ஒரு முறைக்கு இருமுறை போய் டெல்லியில பாத்தீங்க? இன்னைக்கு நிர்மலா பெரியசாமி கூட பாக்குறதுக்கு உனக்கு யோகியதை இல்ல. அந்த அம்மா கூட உனக்கு அப்பாயின்மெண்ட் தர. எங்க இப்ப nirmala sitharaman போய் பார்க்கலாம்.
இல்ல, நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டாம், நாளைக்கு என்ன பேச போறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே சமயத்துல எடப்பாடியோட சீனியர் லீடர் சார் sengottaiyan, நீங்க என்ன சார் இவ்வளவு ஈஸியா கடந்து போறீங்க?
ஏங்க நான் இன்னைக்கே உங்களுக்கு ஏன் பொன்னையும் கூட தான் பொண்ணு, ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட தெரியாதுங்க அவரை. ரெட்டலைங்கிற சின்னம், எம்ஜிஆரோட தொப்பி, எம்ஜிஆரோட கண்ணாடி, அம்மாவோட ரெட்டலை சின்னம், இதுதாங்க அவருக்கு அடையாளம்.
இல்ல செங்கோட்டையன், இல்ல செங்கோட்டையன் வந்து சசிகலா சொல்லி மறுத்தனாலதான் எடப்பாடி பழனிசாமிக்கே வாய்ப்பு கிடைச்சது.
பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தெரியாதுங்க. அதெல்லாம் எப்பயுமே பேக் சீட் டிரைவிங். இந்த பன்னீர்செல்வம், இந்த செங்கோட்டை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சொந்தமா சைக்கிளை எடுத்து பிடிச்சி ஓட்டுறதுக்கு வக்கு இல்லாத இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு பெடல் போடுவான், பின்னாடி கேரியர்ல உட்காந்துட்டு தோல் மேல கை வச்சுக்கிட்டு ஐஸ் குச்சி சாப்பிட்டுட்டு போற. இது ஓட்டுறதுக்கு வாங்கி இருந்தா அன்னைக்கே வாய்ப்பு ஆமா வந்தது.
இல்ல, வார்த்தையில கவனமா இருக்கு நம்ம. ஏன்னா நம்ம
ஏங்க ஒரு துரோகி, நீ எம்ஜிஆரோட அடையாளம் காணப்பட்டு அந்த கட்சினால நீ மந்திரியாகி நீ கோடி கோடியா சம்பாரிச்சுட்டு ஒரு பண்ணை வீடு கட்டிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அந்த கட்டில போட்டு உட்காந்துட்டு கமுந்து உட்காந்துட்டு 7 வருஷமா கமுந்து அந்த பகுதியிலேயே உட்காந்துட்டு இருந்தார். பல தடவை நானும் போய் பார்த்திருக்கிறேன். உனக்கு அன்னைக்கு பண்ணது யாரு? சசிகலா தான் பண்ணுச்சு. அதாவது புரட்சி தலைவருடைய மனைவி திரு எம் ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்சியை காப்பாத்துறதுக்காக அறிவாலயம் படிக்கட்டு ஏறி போய் கருணாநிதி கிட்ட எனக்கு ஆதரவு கொடுங்கள்னு கேட்ட ஒரே காரணத்துக்காக நீ புரட்சி தலைவின் மனைவியாக இருந்தாலும் அந்த எதிராளி கருணாநிதி துரோகிட்டா போய் கேட்டேன்னா அவங்களையே தோக்கடிச்சு ஜெயலலிதா அம்மா தான் எங்களுடைய அரசியல் வாரிசு நிரூபிச்சவன் 89ல அதிமுக தொண்டை. அப்படி இருக்கிறப்ப புதர்ல போய் மறைஞ்சுக்கிட்டு முதலமைச்சர் வாக்கி வரப்ப திடீர்னு எந்திரிச்சு போய் திடீர் திடீர்னு 3 தடவை பார்த்துட்டு முதலமைச்சர் துக்கம் விசாரிக்க போன, கேத விசாரிக்க போனேன்னு ஆப்பிள் பழம் வாங்கிட்டு போய் நிக்கிற பன்னீர்செல்வம் துரோகி, கட்சி அலுவலகத்தை அடிச்சு உடைச்ச துரோகி, ஒரு தடவைக்கு 2 தடவை சின்னத்தை முடக்கின துரோகி, 26 கோர்ட்ல கேஸ் போட்ட துரோகி, தேர்தல் கமிஷன்ல கேஸ் போட்ட துரோகி, tennis court, food court, high court, ஐநா கோர்ட்டு, அத்தனை கோர்ட்லயும் கேஸ் போட்டு அந்த அம்மா ஆபீஸ் எல்லாம் போறப்ப நடிக்கிறீங்கல்ல, உட்காந்து அப்படி தொட்டு கும்பிடுறீங்கல்ல, அந்த சேரை உடச்சு கட்சியில சேர்த்துன்னு சொல்றதுக்கு நீ யாரு மேன்? செங்கோட்டை உனக்கு ஒரு ஒண்ணு அண்ணா திமுக தாண்டி உனக்கு ஏதாவது ஒரு முகம் இருக்குதா? முதல்ல அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணலாமா? இந்த துரோகத்தை பண்ணலாமா? துரோகிகள் இந்த 2வது சீட்ல உட்காந்துட்டு அன்னைக்கெல்லாம் அம்மா பின்னாடி உட்காந்துட்டு இதே மாதிரி பதவி சுகத்தை அனுபவிச்ச, edappadi palanisamy கஷ்டப்பட்டு இந்த ஆட்சியை நடத்தினப்பையும் பின்னாடி உட்காந்துட்டு அனுபவிச்ச, இப்போ உனக்கு பணப்பொட்டி வேணும். டபுள் ஏஜென்ட் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரே நேரத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் டபுள் ஏஜென்ட் வேலை மாதிரி சசிகலாவுக்கு ஒரு ஏஜென்ட், இவருக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு ஒரு ஏஜென்ட். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஊராட்சி ஒன்றியத்துல இந்த இடம் நீ தனியா நின்னு ஜெயிப்பாக்கலாம். அதிமுக இன்னைக்கு நைட்லயே உன்னை நீக்க போறாங்க, சிரிக்க போறாங்க, சந்தி சிரிக்க போற, தனி மரம் அதே உன் தோட்டத்துல தனியா உட்காந்துட்டு மறுபடியும் கட்டில உட்காந்துட்டு கமுந்து உட்காந்துட்டு இருக்க போற. உங்க ஊட்டமா கூட ரெட்டலை தாண்டி வேற எதுக்கு ஓட்டு போடாது.
ஓகே, இந்த நிகழ்ச்சியை கடைசி கட்டத்துல வந்து பீப்போட தான் வந்து ஒளிபரப்பு பண்ணணும்னு நினைக்கிறேன். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஒண்ணு சொல்லிடுறேங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுற தன்னெழுச்சியான கூட்டத்தினால பதறி போய் திமுக கேடு கெட்ட கீழ்த்தரமான, திமுக கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? கீழ்த்தரமான மூன்றாம் தர அரசியல். பாமக ஒரு பக்கம் உடைக்குது, தேமுதிகக்குள்ள பூந்து விளையாடுது, ஒரு குழப்பத்தை பண்ணுது, சசிகலா ஒரு பக்கம். இதெல்லாம் பாக்குறப்ப ஒரு பெர்செப்ஷன் அண்ணா திமுக அப்படியே பாத்தீங்கன்னா ஏதோ தோத்து போயிருமோன்னு மக்கள் அத்தனை திமுக பண்ற அட்டூழியத்தையும் பாக்குறாங்க. திமுக அறிவாலயத்தை போய் மிதிச்சவனையும் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திமுகவோட மவுத் பீஸா நாளைக்கு பார்க்க போற செங்கோட்டையினையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் தண்டிப்பாங்க.
நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.